ஒரு ஆர்டிகல் ஒன்று நான் போன வருஷம் படிச்சேன்னா அதுல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவா ஒரு சில சில இடங்கள் வைங்க, ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து, அதுல வந்து இந்த பணக்கார குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு, அந்த காசுல மிதக்கிறவங்களுக்கு இந்த செய்ய முடியாததை செய்யணும், அதாவது அடுத்தவங்களோட துன்பப்படுத்துறது, அடுத்தவங்களை மென்டலி டார்ச்சர் பண்றது, இதன் மூலம் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த ஒரு சாதாரண மனிதன் பண்ண தயங்குறது, சாதாரண மனிதன் யோசிக்க முடியாத விடயங்களை இந்த பணக்கார இதுல இருக்கிறவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு. பொதுவா வந்து அப்படியான நபர்களிடம் rithanya அவர்களை போல ஒரு நல்ல பிள்ளை கிடைச்சா எப்படி இருக்கும், குரங்கு கையில மாலையை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாலையோட அருமை அந்த குரங்குக்கு தெரியாது, அதுக்கு என்னத்தை தெரியுமோ அதான் பண்ணும். அதுதான் rithanya அவர்கள் விடயத்துல இந்த கவின்குமார் என்றவன் அவ்வளவு தூரம் தன்னுடைய அந்த ஒரு என்ன சொல்லலாம், அந்த ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு சைக்கோத்தனத்தின் உச்சம், சரிங்களா? இப்ப அந்த நபர் வந்து rithanya அவர்களை கட்டி போட்டு வச்சது, சூடு வச்சது, மன ரீதியா டார்ச்சர் பண்றது, அதை வந்து அவங்க அவங்களோட மாமியார்கிட்டயோ மாமனார்கிட்டயோ சொன்னா அதற்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னுக்குள்ள அவங்க அவங்களோட சூழ்நிலை வந்து பழக்கப்பட்டுட்டு, பொதுவா ஒரு ஒரு விடயம் என்னது என் பிள்ளை வந்து இப்படி பண்ணானா அப்படின்னா புதுசா கேள்விப்படுறவங்களுக்கு அது ஷாக்கிங்கா இருக்கும். ஆனா அவன் அப்படித்தான் அப்படின்னா அட பழகிக்கோமா அப்படின்ன மாதிரி தான் இருக்கு. இது வந்து வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் ஒரு ஆர்டிகல் ஒன்று படிச்சேன். அதுல வந்து இந்த பணக்கு பணத்துல ஊறி போன சில பேருக்கு இந்த கல்யாண விடயத்துல இல்ல அப்படின்னா வேலை ஆட்களிடம் அந்த நபர்களை டார்ச்சர் பண்றது, மன ரீதியா இப்படி பண்றது, இந்த அடிமைத்தனம் பண்றதுல ஒரு சுகம் ஒண்ணு. அது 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 வந்து இப்ப rithanya அவர்கள் விடயத்துல இவ இந்த கவின்குமார் பண்ண விடயங்கள் நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. rithanya அவர்களுக்கு அவர் கொடுத்த சாரி அவருன்னு வந்துட்டு அவன் கொடுத்த டார்ச்சரு அதெல்லாம் பார்க்கக்குள்ள அந்த புத்தகத்துல நான் என்னத்தை பார்த்தனோ அதுதான் வந்திருக்கு, சரிங்களா? இப்ப பொதுவா ஒரு கல்யாணம் பண்ணிக்குள்ள லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ பொண்ணு வந்து அப்பா நான் இந்த பையனை லவ் பண்றேன் அப்படின்னுக்குள்ள அவன் வந்து பையன் வந்து ஒரு சாதாரண ஒரு நபர் இல்ல வந்து ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னா எவ்வளவு தூரம் இறங்கி விசாரிக்க முடியுமோ விசாரிப்பார்கள். ஆனா அப்படி ஒன்றுல இருந்து நூறு வரைக்கும் ஏ டு இசட் வந்து விசாரிப்பார்கள். ஆனா அந்த பையன் வந்து ஒரு பெரிய இடம், பணம் நிறைய இருக்கு, அரசியல்ல பெரிய இடம்னா அந்த பெரிய இடம் அப்படின்னு ஒன்னே ஒரு சர்டிபிகேட்டா போயிடும். இல்ல ஒரு பெரிய ஜாதி அப்படின்னாலே பெரிய ஜாதிப்பா அப்படின்னு அதுவே ஒரு சர்டிபிகேட்டா போயிடும். அதை தாண்டி எதையும் விசாரிக்க மாட்டேன்றாங்க. பொதுவா பல இடங்கள்ல இதான் நடக்குது. அப்படி பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறவங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை தான் நாசமா போகுது. இதை இனிமேலாவது மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து Rithanya அவர்களை வந்து தப்பா காமிக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் பேரம் பேசப்பட்டிருந்தது. அதுல பாதி நியூஸ் சேனல் வந்து rithanya அவர்களோட டாபிக்கை பேசுறதே இல்லை. பெரிய சேனல் எல்லாம் ஆரம்பத்தில் பேசினவர்களெல்லாம் இப்ப நேத்து முந்த நாள் எல்லாம் இவ்வளவு விடயம் பேசுறது பேச இல்லை, வாயே திறக்க இல்லை, காசு வாங்கிட்டானுங்க, கிளியரா தெரியுது. இன்னும் பல பேர்கிட்ட Rithanya வை பத்தி தப்பா பேசுங்க, எவ்வளவு லட்சம் வேணாலும் தரலாம்னு பேரம் பேசி அதை பல பேர் மறுத்திருக்காங்க. சில மானங்கட்ட ஜென்மங்கள் அதை வந்து பண்ணி கொண்டிருக்கு. அந்த மானங்கட்ட ஜென்மங்கள் சிலது இப்ப மக்களோட ஒப்பீனியன் என்ற பேர்ல ரோட்டில் இறங்கி சில வேலைகள் பார்த்திருக்கு, செருப்படி கொடுத்து மக்கள் அனுப்பியிருக்காங்க. அதோட ஒரு அப்டேட் சரிங்களா? நாளைக்கு உங்களோட ஏரியால வந்தாலும் அந்த செருப்படிகளை கொடுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை முப்பது அதோட ஒரு அப்டேட். புலம்பெயர்ந்த பல உறவுகள் rithanya அவர்களுக்காக பண்ணி கொண்டிருக்கின்ற விடயங்கள். இந்த விடயங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, பல பேருக்கு போகாத உதவியா இருக்கும். ஓகே, rithanya அவர்களுடைய பேரை சொல்லக்கூடிய நமக்கு அவ்வளோ தூரம் உணர்ச்சி வசப்படுறதில்ல. அந்த பிள்ளையோட குரல்லாம் வந்து ஒன்று இருக்கு, அந்த பிள்ளையோட சிரிச்ச முகம் தான் கண்ணுக்கு முன்னுக்கு வருது. அதனாலே நம்மள அறியாம அந்த ஒரு கோபம், வெறி அப்படி அது அது வருது, எமோஷனல் ஆகுது. சரியா? ஓகே. அதே நேரத்தில் இந்த கவின்குமாருக்கு சப்போர்ட் பண்றவனுங்க பண்ற கேவலமான விடயங்களை நினைக்கக்குள்ள அவ்வளவு தூரம் கோபம் வருது. சரி, இந்த வீடியோல வந்து நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய பொய்யான விடயங்கள் rithanya அவர்களுடைய குடும்பத்துக்கு எதிராக, Rithanya வுக்கு எதிராக இப்ப இந்த வீக் ஃபுல்லாவே பண்ணி கொண்டிருக்குது. அந்த அது அது அதோட குரலை ஒரு ஒரு நிமிடம் பார்த்தாலே தெரியும், பச்சை பொய் சொல்றான்னு கிளியரா தெரிஞ்சிடும். வாய்ஸ் ஓவர் தான் சொல்லுவானுங்க. சரிங்களா? ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இப்போ ஒரு கட்டம் இன்னொரு பக்கம் போய் இப்போ ஒரு அஞ்சாறு நாள் பண்ணானு பண்ணான பண்ணானுங்கல்ல, வீடியோ போட்டு பெய்ட் போட்டர்ஸை வச்சு வியூவை கூட்டி போட்டு பெய்ட் லைக்கை வச்சு வியூவை கூட்டி போட்டு, ஏன்னா சில மக்களுக்கு ஒரு இது ஒன்று இருக்கு, வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி ஒரு வீடியோக்கு வந்து அதிகமான லைக்கும் அதிகமான வியூவும் இருந்தா அவங்களுடைய மூளை இது தப்புப்பா அப்படின்னு சொன்னா கூட அப்ப இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்களே உண்மைதான் போல இருக்குன்னு அந்த நம்புற சில மக்கள் இருக்காங்க, காலங்காலமா இருந்து ஒன்றான் இருக்கானுங்க. அப்ப அந்த மக்களை மேனிப்புலேட் பண்றதுக்கான விடயங்கள் கடந்த இந்த வீக் ஃபுல்லாவே நடந்தது. இப்போ சில சகோதரிகள் வந்து சொன்னார்கள், சில போட்டோஸ் கூட அனுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ரோட்ல இறங்கி ஸோ rithanya அவர்கள் மீது தப்பா, கவின் மீது தப்பா, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்டோடனே ஒரு பழக்கடை அம்மா வந்து போடா நான் போ போடா டோக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? துரத்தி அடிச்சிருக்காங்க. பல சகோதரிகள் அந்த இந்த டாபிக்கை வந்து இது ஒரு பேச இப்படி கேட்கறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசாட்சி வருது? அந்த பிள்ளை கிளியரா சொல்லியிருக்கு, இந்த அந்த பிள்ளை இந்த உலகத்துல இல்ல, தன்னோட பக்க கருத்தை எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லிட்டு இந்த முடிவெடுக்க காரணம் இந்த கவின் தான், அவனோட அப்பா அம்மா தான் அந்த பிள்ளை சொல்லிட்டு. அப்ப அதுக்கப்புறம் நீ வந்து இப்படி கேட்கறியோ உனக்கு மனசாட்சி இருக்கான்னு சொல்லி அடிச்சிருக்கார்கள். அப்ப இந்த முயற்சி வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கு. ரெண்டு மூணு ஏரியாவுக்கு போயிருக்காங்க, அங்கெல்லாம் மக்கள் இந்த பதில் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் தான் வந்து இந்த விடயத்தை அறியாதவர்கள்.
சில பேர் வந்து கருத்து கொடுத்திருக்கார்கள். அந்த வீடியோ வேணுமென்னா வருகிற நாட்கள் அவர்கள் போடுவார்கள். வேணுமென்னா நாளைக்கு நாளைக்கு கூட போடலாம். நாளைக்கு இல்லை இனிமேல் உங்களுடைய கண்ணுல நீங்க இருக்கிற வேலைத்தலங்கள்ல உங்களுடைய ஏரியால இப்படி எவனாவது மைக்க பிடிச்சிட்டு வந்து rithanya சரியா Kavin சரியா, rithanya மேல இப்படியான பிள்ளைகளை சொல்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமா அவங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ணிருக்கணும், அவரே இப்படி பண்ணல, அப்படி மேனிப்புலேட் பண்ற மாதிரி கேள்விகள் வந்துச்சுன்னா யோசிக்காதீங்க, செருப்பை கலட்டி எடுத்து அடிங்க, இல்லைன்னா கல் எடுத்து அடிங்க. தப்பே இல்லை, தப்பே இல்லை, பாவம் எல்லாம் இல்லை, புண்ணியம் தான். சரிங்களா? சோ இந்த கவினுக்கு தண்டனை கிடைக்கணும், அவன் வெளியில வரக்கூடாது அப்படின்னு கேட்கறது வேற. ஆனா ரித்தன்யாவையும் rithanya குடும்பத்தையும் தப்பா காமிக்கிற மாதிரி எவனாவது மைக் எடுத்துட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு வந்து கேட்டாங்கன்னா யோசிக்காம செருப்படுத்த அடிச்சிருங்க. சரிங்களா? சோ இந்த விடயம் இப்போ நடந்து கொண்டிருக்க விடயம் மக்களே. அடுத்தது புலம்பெயர்ந்த உறவுகள், பல நல்ல உள்ளங்கள். இப்ப நம்ம டனி ஸ்டோக்ல கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசியிருக்கோம், ஜனனி மேம் அவர்களை பத்தி பேசியிருக்கோம். ஸோ அப்போ இலங்கையில பிறந்து யாழ்ப்பாணத்துல பிறந்து இப்ப புலம் புலம்பெயர்ந்த உறவுகளை வெளிநாட்டுல இருக்க பல பேர் இந்த டாபிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க. பல தாய்மார் வந்து அழுதுட்டாங்க. சரி, அந்த பிள்ளையோட குரலை கேட்டுட்டு ஒரு அம்மா என்னோட அடிக்கடி பேசுவாங்க, தூக்கம் வரையில அந்த குல அந்த குழந்தையோட குரல் தான் கேட்டுக்கொண்டிருக்கு தம்பி. நான் வந்து செவ்வாய்க்கிழமை கேட்டேன் அந்த குழந்தையோட பிள்ளை rithanya குழந்தையோட குரல், புதன்கிழமை திரும்ப கேட்டேன். அது இப்ப நமக்குள்ள ஏதோ அந்த பிள்ளையோட சிரிச்ச முகமும் அந்த குரலும் வந்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கு. நேத்து கூட நான் வந்து மாதா கிட்ட போயிட்டு வந்தேன், டொரண்டோ கனடா மாதா கிட்ட போயிட்டு வந்தேன். என்னோட மகள் வந்து நாளைக்கு சர்ச்சில் ஒரு பூஜை வச்சிருக்காங்க, ப்ரேயர் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரித்தன்யாவுக்காக அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும், அந்த பிள்ளையோட ஆத்மா சாந்தி அடையணும்னு பல தாய்மார்கள் வந்து தங்க விட்டு பிள்ளை மாதிரி பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. இன்னொன்னு, இந்த ஜூலை முப்பது இத்தனை விடயங்கள் நம்ம பண்றோம். அவங்களோட அப்பா எல்லாரும் எல்லாரையும் விடுங்க, ரித்தன்யாவோட வாய்ஸ் வாக்கு மூலம் இருக்கு, அது ஒன்னே போதும். இந்த கவினே கவினோட அப்ப நாத்தா வெளியில வராத மாதிரி ஆயுசு ஃபுல்லா தண்டனை கொடுக்க. இதை தாண்டி அந்த நபர் வெளியில வந்தா, ஜூலை முப்பது வெளியில வந்தா நம்ம பண்ண எல்லாமே வீணா போயிடும். சரிங்களா? அந்த நபர் வரக்கூடாதுன்றதான் இப்ப வரைக்கும் நம்ம போடுற வீடியோக்களோட முதல் ரீசன். இந்த நபர் பண்ண பாவம், இந்த குடும்பம் பண்ண அந்த பிள்ளைக்கு பண்ண பாவம், இனிமேல் ஒருத்தன் எந்த பொண்ணுக்குமே இப்படி தப்பு பண்ணாத மாதிரி இருக்கணும், அப்படியான ஒரு பாடமா இருக்கணும். சரியா மக்களை? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.